ஒரு தடவை தேவரீர் விலகி அடியேன் பட்டபாடு போரும். மா சரீரம் களத்திரஞ்ச, என் சரீரத்தை விட்டும் உன்னாலும் பிரியக்கூடாது, குடும்பத்திலேருந்தும் பிரியக்கூடாது. மா புத்திரான் மா சுஹிருத் வர்க்கம் மா பசுன்மா விபூஷணம், என் பசுனரை கோட்டத்திலிருந்து போக வேண்டாம், நண்பர்கள் மத்தியத்திலிருந்து போக வேண்டாம், குடும்பத்திலிருந்து போக வேண்டாம். இதைத்தான் நம்ம ஓரொரு நாளும் பெருமானை பத்தி ரொம்ப ஆச்சரியமான ஸ்ரீஸ்துதி, அதை போல ஸ்ரீஸ்தவம், ஸ்ரீ சூக்தம், வேதபாகம் ஸ்ரீ சூக்தம். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோம ஆவஹ தாம் ஆவஹ ஜாதவேதோ லக்ஷ்மீமனபகாமினீம் என்று பிரார்த்திக்கிறோம் இல்லையோ. ஏ பகவன், எப்போதும் லக்ஷ்மி என்னை விட்டு பிரியாமல் இருக்க நீர் அனுகிரகிக்க வேண்டும். ஹிரண்யவர்ணாம் செவந்த நிறம் படைத்தவள், ஹரிணீம் ஹரிணீம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம், ஸ்வர்ண தங்கம், ரஜதம் வெள்ளி, ஸ்ரஜாம் வெள்ளியாகவும் தங்கமாகவும் சமைக்கப்பட்ட மாலைகளை அணிந்திருப்பவள், தாமர மாலையை தரித்து கொண்டிருப்பவள். சுவர்ண ரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோம ஆவஹ, அப்படிப்பட்ட பிராட்டி என் பேர்ல கடாட்சிக்கவை. மேலே பிரார்த்திக்கிறார். துவயா அவலோகிதா சத்யா சீலாத்தைஹி அகிலைர் குணைஹி தனைஷ்ச ஐஸ்வர்யச்ச தனைஷ்ச ஐஸ்வர்யச்ச யுஜ்யந்தே புருஷா நிர்குணா அபி. ஒரு புருஷன் எதுவுமே இல்லாதவனாக இருந்தாலும் துவயா அவலோகிதா, உன்னால் பார்க்கப்பட்டவனாய் உன் கடாட்சத்துக்கு இலக்கானான் என்றால் அவன் அடையாத செல்வம் இருக்க போகிறதா? ஸ்லஸ்லாக்யச குணீ தன்யா ச குலீன ச புத்திமான் ச சூரச சிக் விக்ராந்தா யம் துவம் தேவி நிரீக்ஷசே. நேர லக்ஷ்மி கடாட்சத்தின் வைபவத்தை இந்திரன் சொல்லிட்டு இருக்கார். தேவி யம் துவம் தேவி நிரீக்ஷசே, தேவரீர் யாரிடத்தில் குளிரப் பார்க்கிறீரோ, தேவரீருடைய கண் பார்வை படுமானால் சஸ்லாக்யா, அவன் தான் லோகத்தில் சிறப்பானவனா பேசப்படுறான். சகுணி, அவனிடத்தில் அனைத்து நற்பண்புகளும் குடிகொண்டிருக்கின்றன. ச தன்யா, அவன் பாக்கியமுடையவன். ச குலீனஹ, சிறந்த பிறப்ப உடையவன். ச புத்திமான், அவன் தான் சிறந்த ஞானி. ச சூரஹ, நல்ல விக்கிரமமுடையவன். ச விக்ராந்தஹ யந்தன் தேவி நிரீக்ஷசே பரிதுஷ்டாஸ்மி தேவேஷ ஸ்தோத்ரேண அனேன தே ஹரே வரம் விருணீஷ்வ யஸ்துஷ்டஹ வரதாகம் தவாகதா. இதை கேட்ட தேவி ஆனந்தப்பட்டு, நிறைய ஸ்தோத்திரம் பண்ணிருக்கீர், தப்பெல்லாம் உணர்ந்து விட்டீர், உம்ம ஸ்தோத்திரத்தினால நாமும் பிரீத்தி அடைந்தோம், உமக்கு என்ன கேட்க வேணுமோ கேட்கலாம், நான் வரதையாக இப்போது உள்ளேன். வரதராஜ பெருமாள்னா வரந்ததாதி, இவள் வரத்தை கொடுக்கும் வரதையாக இருக்கிறேன். அகம் வரதா துவவாகதா. இந்திர உவாச்ச வரதா எதிமே தேவி வரார்கோ எதி சாப்பியகம், வரத்துக்கு ஏற்றவனா இருந்து தேவரீர் வரத்தை கொடுக்கிறவராக இருந்தால் திரைலோக்கியம் நத்வயா தியாஜ்யம் ஏஷமேஸ்து வரப்பிரவஹ, என்னுடைய மூன்று லோகத்தை விட்டு தேவரீர் இனிமே எப்போதும் பிரியக்கூடாது. இந்த உயர்ந்த வரத்தை தேவரீர் கொடுக்க வேணும். கொடுத்தோம் கொடுத்தோம் கொடுத்தோம், இனி உம்ம உலகத்தை விட்டு நாம் எப்போதும் பிரிய மாட்டோம் என்று லக்ஷ்மி தன் கண்களால் கட்டாட்சித்தாள். இந்திரன் இழந்த செல்வத்தை பெற்றான். ஸ்தோத்ரேண யஸ்ததைதேன தாம் ஸ்தோஷ்யத்யப்திசம்பவே சத்வயான பரித்யாஜ்யா த்விதீயோஸ்து வரோ மம. இப்ப ரெண்டாவது வரம். முதல் வரம் சொத்து ஒன்லேருந்து நீ விலகக்கூடாது, என் நாட்டிலேருந்து நகரக்கூடாதுன்னார். ஸ்தோத்ரேண யஸ்ததைதேன தாம் ஸ்தோஷ்யத்ய அப்திசம்பவே சத்வயான பரித்யாஜ்யா. இப்படி என் ஸ்தோத்திரத்தினால உம்மை ஆனந்தப்படுத்தினேன், தப்ப உணர்ந்துட்டேன், அதனால அடிபணிந்து ஸ்தோத்திரம் பண்றேன். இந்த தேவரீர ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருக்கிற பெருமையை அடியனுக்கு எப்பவும் கொடுக்கணும். அந்த பாக்கியத்தை விட்டு விலகிடக்கூடாது. சொத்து கொடுத்துட்டு இனிமே நீ உன் பாட்டை பார்த்துக்கோன்னு விலக்கி விட்டுடக்கூடாது. உன் பக்தனா எப்போதும் வச்சுக்கணும், எப்பவும் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய யோக்கியத்தையை கொடுக்கணும், எப்போதும் என் வீட்டை விட்டு விலகாமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தான். ஸ்ரீ பதில் கூறுகிறாள். திரைலோக்கியம் திரிதசிரேஷ்ட ந சந்தியக்ஷாமி வாசவ தத்தோவரோ மயாயம் தே ஸ்தோத்திர ஆராதன துஷ்டயா. நீ பண்ணின ஆராதனம், நீ செய்த துதி, இதனால் ஆனந்தப்பட்ட நான் இப்போது வரமளிக்கிறேன். இனி உன்னுடைய உலகத்தை விட்டு நகரமாட்டேன். யஷ்ச சாயம் ததா பிராதா ஸ்தோத்ரேண அனேன மானவ மாம் ஸ்தோஷ்யதீன தஸ்யாகம் பவிஷ்யாமி பராங்முகி. இதுக்கப்புறம் அவ சொல்றதுதான் நமக்கு இப்ப முக்கியம். இந்திரன் இப்படி என்னை ஸ்தோத்திரம் பண்ணினதை எந்தெந்த மனிதன் தெரிந்து கொண்டு இதே ஸ்லோகங்களாலே ஸ்தோத்திரம் பண்ணுகிறானோ அவன் வீட்டை விட்டும் இனிமேல் விலக மாட்டேன். இதான் இந்திரன் கேட்டது. இப்போ என் வீட்டை விட்டு விலகக்கூடாது கூடாதுன்னு அடியன் பிரார்த்திச்சு இப்ப ஸ்தோத்திரம் பண்ணேன் இல்லையோ, இந்த ஸ்தோத்திரத்தை வேறு யார் செய்தாலும் அவன் இல்லத்தை விட்டு நீர் விலகாமல் வாழ வேண்டும். அதனால நாம இந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுட்டு ஏதோ இங்க இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது ஸ்லோகத்துக்குள்ளே ஒரு பத்து பதினஞ்சு ஸ்லோகமான இப்ப வாசிச்சிருக்கேன். அதனால அவ அவ காதல் அவசியம் விழுந்திருக்கும், லக்ஷ்மி கட்டாட்சத்துக்குன்னு வந்திருக்கும். அப்ப அவ எந்த ஸ்லோகத்துக்கு பிரீத்தி அடைகிறாளோ அந்த ஸ்லோகத்தை நம்ம காதாரையான்னு கேட்க வேண்டாமா? இது விஷ்ணு புராணத்தில் முதல் ஸ்கந்தம், மொத்தம் ஆறு ஸ்கந்தங்கள். அதில் முதல் ஸ்கந்தத்தில் எட்டு ஒன்பது ஆகிய அத்தியாயங்களில் உள்ளது. அது ஒன்பதாவது அத்தியாயத்துலதான் இந்த ஸ்தோத்திரம் இருக்கு. பராசரர் சொல்லி முடிக்கிறார். ஏவம் ததௌ வரௌ தேவி தேவராஜாய வைபுரா மைத்ரேய ஸ்ரீர் மகாபாகா ஸ்தோத்திர ஆராதன தோஷிதா. இவனுடைய ஸ்தோத்திரத்தாலும் ஆராதனத்தாலும் ஆனந்தப்பட்ட பிராட்டி இப்படியாய் வரம் கொடுத்தாள். பிருகோஹோ கியாத்யாம் சமுத்பன்னா ஸ்ரீஹி பூர்வ முததே புனஹ. இப்பதான் பிராட்டி எங்கு பிறந்தாள்ங்கிறது சூக்ஷ்மம். பிருகுவுக்கும், பிருகு மகர்ஷி கேள்விப்பட்டிருப்பீள், பிருகுவுக்கும் கியாதி தேவிக்கும் முதலில் பார்கவியாக பிறந்தாள். பிராட்டிக்கு பார்கவிங்கிற திருநாமம் உண்டு. அதே போல பிருகுவனுடைய வம்சத்துலதான் திருமழிசை ஆழ்வார் அவதரித்தார். அதனால அவருக்கே பார்கவர்ங்கிற திருநாமம் உண்டு. திருமழிசை ஆழ்வாருக்கு மகாலட்சுமி கூட பிறந்தவள்.
என்னும் ஓர் வகையில் உறவு முறை உண்டு. எப்படி அவ சுவாமினி, அதுல சந்தேகம் இல்லை, திருமழிசையாழ்வாரால் வணங்கத்தக்கவள். ஆனா பிறப்பின் வழி பார்த்தா இப்படிங்கிறதுக்காக பிருகோஹோ கியாத்தியாம் சமுத்பன்னா ஸ்ரீஹி பூர்வ முததே புனஹ தேவதானவ யத்னேன பிரசூதா அமிர்தமந்தனே. இப்படி முதலில் பிருகுவுக்கும் கியாதிக்கும் பிறந்தவள் அமிர்தமதனம், அமுதத்தை பார்க்கடலை கடைந்த காலத்தில் மறுபடியும் ஒரு முறை பார்க்கடலிருந்து தோன்றினாள். ஏவம் யதா ஜெகத் சுவாமி தேவதேவோ ஜனார்தனா அவதாரம் கரோத்யேஷா ததா ஸ்ரீ தத் சகாயினி. பிராட்டி எப்ப அவதரித்தாலும் பெருமான் முன்னாடி பிறந்திருப்பார், அவனுக்கு சகாயம் பண்றதுக்கே இவ கூடவே பிறக்கிறாள் போலும். அப்ப சொல்லுகிறார், புனశ్చ பத்மா சம்பூதா ஆதித்யோ ஆதித்யோ பூத்யதா ஹரிஹி யதாச்ச பார்கவோ ராமஹ ததாபூத் தரணி துயம். எப்பப்போதெல்லாம் ராமனா பிறந்தாலும் சீதையா பிறப்பாள், எப்ப கண்ணனாக பிறந்தாலும் ருக்மிணியாக பிறப்பாள், எப்ப பார்கவராமனாக பிறந்தாலும் அப்பதான் சந்தேகம் விட்டா இருப்போம். பார்கவராமனா பரசுராமர். இப்ப கீழே விண்ணப்பிச்சேன் இல்லையோ, வாமனமூர்த்தியா பிறக்கரிச்சு எங்க கூட இருந்தாள்னால் மறைந்து திருமார்பில் எழுந்துள்ளி இருந்தார். பரசுராமனா பிறக்கரிச்சு எங்க இருந்தாள்? யதாச்ச பார்கவோ ராமஹா ததாபூத் தரணி துயம், அப்போது பூமியாக இருந்தாள். என க்ஷத்திரியர்களோட இந்த பூமிக்காக சண்டை வந்து இருபத்தோரு தலைமுறைகளுக்கு பரசுராமர் அனைவரையும் அழைத்தார் இல்லையோ. அப்ப பார்கவராமராய் பரசுராமராய் பெருமான் பிறந்தபோது பூமி தாயாராக இருந்தாள். ராகவத்தே அபவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மனி அந்நேஷு ச அவதாரேஷு அந்நேஷு ச அவதாரேஷு விஷ்ணோ ரேஷா அனபாயினி தேவத்தே தேவதேகேயம் மனுஷ்யத்தே ச மானுஷி விஷ்ணோர் தேகானுரூபாம் வை கரோத்யேதாத்ம அனுஸ்மரன். பெருமான் எப்போது கீழே பிறந்தாலும் அவளும் ஒக்க கூடவே பிறக்கிறாள். அவனுக்கும் அவளுக்கும் ஒரு தௌல்யம். தௌல்யம்னா ஒற்றுமை இருக்கணும் இல்லையோ. ஜாதகத்தை எடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறோம், அப்ப எத்தனை பொருத்தம் இருக்குன்னு பாக்குறோம். பிராட்டி மகாலட்சுமி சீதைக்கும் பெருமானுக்கும் எத்தனை பொருத்தம் இருந்ததுன்னுட்டு ஹனுமான் ஒரு வாக்கியத்துல சொல்றார். அவர் நைட்டிக பிரம்மச்சாரி, அவருக்கு இந்த பொருத்தம் பார்க்கறதுக்கெல்லாம் தெரியாது. ஆனா சீதையை முதல் தடவையா இப்பதான் சேவிக்கிறார். துல்லசீல வயோவிருத்தாம் துல்லியாபிஜன லட்சணாம் ராகவோர்கதி ஹைதேகிம் சந்தேயம் அசிதேக்ஷணா. இந்த ராமனுக்கு அந்த சீதை, அந்த சீதைக்கு இந்த ராமன். அவ ரெண்டு பேருக்கும் வயசும் ஒத்திருக்கு, அழகும் ஒத்திருக்கு, ஆச்சாரமும் ஒத்திருக்கு, குணங்களும் ஒத்திருக்கிறது. துல்ல சீல வயோ விருத்தாம் துல்லிய அபிஜன லட்சணாம் ராகவோர்கதி வைதேகியும் தஞ்சையம் அசிதேக்ஷணா. இப்படி ஒற்றுமை இருக்கிறத தான் இங்க பராசரர் கொண்டாடுறார். யச்சைத சுணியா ஜன்ம லக்ஷ்மியாக யச்ச பட்டேன் நரஹ ஸ்ரீயோன விவ்யுதிஸ்தஸ்ய கிருஹேயாவத் குலத்ரயம். இந்த சரித்திரத்தை இப்ப லக்ஷ்மி தேவி பார்க்கடலில் இருந்து வந்தது, பெருமான் திருமார்பில ஏறி அமர்ந்தது, இந்திரன் ஸ்தோத்திரம் பண்றது, அதுக்கு மகாலட்சுமி கட்டாட்சித்தது. இந்த சரித்திரத்தை யாரெல்லாம் இந்த ஸ்லோகங்களின் மூலம் படிக்கிறார்களோ, பட்டதே ஏஷு சைவேஷா கிருஹேஷு ஸ்ரீகதா முனே, இப்படி யாரார் வீட்டில் ஸ்ரீயினுடைய கதை படிக்கப்படுகிறதோ, அலக்ஷ்மிஹி கலஹாதாரா நதேஷ்வாஸ்தே கதாச்சன, எப்போதும் அலக்ஷ்மி அவர்கள் வீட்டில் இருக்க மாட்டாள்.
அப்படின்னா லக்ஷ்மி இருப்பாள்னு அர்த்தம். அலக்ஷ்மியின் மே நஷ்யதாம்னு பிரார்த்திச்சுக்கிறோம் இல்லையோ, எங்க வீட்டுல இருக்கக்கூடிய அலக்ஷ்மி எல்லாம் ஒழிச்சுடுங்கோ, லக்ஷ்மி எப்போதும் இருக்கட்டும். சேட்டதன் மடியகத்து செல்வன் பார்த்திருக்காமல் இளையவளான ஸ்ரீதேவியே எதிர்பார்த்திருப்போம். அலக்ஷ்மிஹி கலஹாதாரா நதேஷ்வாஸ்தே கதாச்சன ஏதத்தே கதிதம் சர்வம் என்மாம் துவாம் பரிபிருச்சசி. ஏ மைத்ரேய, இப்படி நீர் லக்ஷ்மியை பற்றி கேட்ட அனைத்தையும் உமக்காக கூறினேன். லக்ஷ்மி தேவி பார்க்கடல்ல உதித்ததே ஆச்சரியம். பெருமாள் ரொம்ப நன்னா எல்லாரையும் ஏமாத்திட்டார். என்னான்னு மைத்ரேயர் கேட்டார். அதுவா, ஊர்க்காரியம் பண்றேன் ஊர்க்காரியம் பண்றேன்னு பேர் வச்சிருந்தார். ஆனா சொந்த காரியத்தை பெருமான் பன்னெண்டு போயிட்டார்னார் பராசரர். ஏது ஊர்க்காரியம், எது சொந்த காரியம்? அமிர்தத்தை கடைந்தெடுத்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரிச்சு தரேன் ஊர்க்காரியம், இது பேர். ஆனா சொந்த காரியம் பார்த்துன்னுட்டார். பல பேர் இதை பண்ணித்தரேன் அதை பண்ணிடுவா, அப்படியே சத்தம் போடாத தங்க காரியத்தை பார்த்துன்னு விடுவா. அதை போல பெருமாள் ஊர்க்காரியன்னு பேர் வச்சார். சொந்தமா மகாலட்சுமியை அபகரிச்சுன்னு போயிட்டார். பார்த்துனது சொந்த காரியத்தை, எல்லாருக்கும் அமிர்தம் கொடுக்கிறேன்னு இவர்னா அமுதில் வரும் பெண்ணமுதை எடுத்துக்கொண்டார். மற்ற பேருக்கு கிடைச்சது சாமானிய அமுதம், இவனுக்கு கிடைத்தது உயர்ந்த அமுதம். ஆனால் ஆழ்வார்கள் எல்லாரும் சொல்றதே, அமுதில் வரும் பெண்ணமுதை உண்ட எம்பெருமான் அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அமுதில் வரும் பெண்ணுதல் உண்ட எம்பெருமான் அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ட கண்டவனே அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட எம்பெருமானே. அமுதத்திலிருந்து பெண்ணமுதான மகாலட்சுமி தோற்ற அவளை திருமார்பில் அமர்த்தி கொண்டார். இப்படிப்பட்ட பெருமான் அதே கூட சேர்ந்திருக்கிற நாச்சியார், இவ ரெண்டு பேருக்கும் பன்னெண்டு பன்னெண்டு திருநாமங்கள், பன்னிரண்டு ஆகாரங்கள். பாஞ்சராத்திர ஆகமத்துல தானே லக்ஷ்மி தந்திரம் இருக்குன்னு சொன்னேன். இந்த லக்ஷ்மி தந்திரத்தினுடைய எல்லா அத்தியாயங்களும் பாஞ்சராத்திர ஆகமத்தில் உள்ளவை, சாத்வத சம்ஹிதையில இருக்குன்னு சொன்னேன். இதை போல ஸ்ரீ பிரஷ்னம்னு மத்தொன்னு உண்டு. ஸ்ரீ மகாலட்சுமியை பத்தின கேள்விகள், அந்த கேள்விகள் எல்லாம் இந்த பதில்கள்லாம் இருக்கும். ஓ, அவ புருஷகாரம் பண்ணுகிறாள், கைங்கரியத்தும் போது பிராபியமாக இருக்கிறாள், சுவாமினியா இருக்காள், அவள் அங்கீகாரத்துக்காகத்தான் பெருமான் சிருஷ்டிக்கிறான், அணுஸ்வரூபியாக உள்ளாள், பரதந்திரையாக இருக்கிறாள், இப்படின்னு அவளை பத்தின ஒரு ஒரு கேள்வியா கேட்டுன்னு எல்லா பதிலும் வரும். ஆ பெருமானுடைய ஸ்வரூபம், சுவாதந்திரியம், அவனுடைய ஸ்வபாவம், இது எதை விட்டும் பிராட்டி எப்போதும் பிரியாமல் இருக்கிறாள். அந்த பெருமானுக்கு பன்னெண்டு உருவங்கள், பிராட்டிக்கு பன்னெண்டு உருவங்கள். பெருமானுடைய பன்னெண்டு உருவம் எங்கேருந்து வந்தது தெரியுமா? வாசுதேவ, சங்கர்ஷண, பிரத்யும்ன, அனிருத்தர்கள் என்ன தன்னையே நாலா பிரிச்சிருக்கார். சதுராத்மா, சதுர்வியூகா, சதுர்திரம்டா, சதுர்புஜா. விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல நாலு நாலு நாலுன்னு பாக்குறோமோ இல்லையோ, இதெல்லாம் வியூகமூர்த்தி நால்வர். வாசுதேவ, சங்கர்ஷண, பிரத்யும்ன, அனிருத்தர்கள். இந்த ஒத்தொத்தரிடத்திலிருந்து மூணு மூணு பேர் உதிப்பார்கள். கேசவ, நாராயண, மாதவ, கோவிந்த, மதுசூதன, திருவிக்கிரம, வாமன, ஸ்ரீதர, ரிஷிகேஷ, பத்மநாப, தாமோதர, பன்னெண்டு இருக்கு பத்தியில. கேசவாய நமஹ, நாராயண நம, மாதவாய நம, கோவிந்தவனா, விஷ்ணுவே நம, மதுசூதனா, திரிவிக்ரம, வாமனா, ஸ்ரீதர, ரிஷிகேஷ, பத்மநாப, தாமோதரான் மகான் பன்னெண்டு சொல்றோம் இல்லையோ. இந்த நாலு பேரிடத்திலேருந்து ஒத்தொத்தரிடத்திலேருந்து மூணு மூணு பேர்.
முதல்ல வாசுதேவனிடத்தே கேசவன், நாராயணன், மாதவன், அப்புறம் கோவிந்தன், மதுசூதனன், விஷ்ணு. இதை போல மூணு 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 நான் மூணு பன்னெண்டு பேரும் இல்லையோ. இந்த பன்னெண்டு பேருக்குத்தான் துவாதச ஆதித்யர்களுக்கு துவாதசர்கள் பகவான் விஷ்ணுவா அவதரிக்கிறார். இந்த பன்னெண்டு திருநாமத்துக்கு நேராக பன்னெண்டு திருநாமங்கள் பிராட்டிக்கும் உண்டு. அவளும் இந்த ஓரொரு பெருமானோடையும் கூடியிருக்கிற ஒரு நாச்சியார் வடிவத்தை எடுத்துக்கொள்ளுகிறாள். பெருமான் எப்படி பன்னெண்டாக தன்னையே பிரிச்சு எழுந்துள்ளிருக்காளோ, நாச்சியாரும் தன்னை பன்னெண்டாக பிரித்து கொள்ளுகிறாள். அதுல ஆச்சரியமான பன்னெண்டு திருநாமங்கள். நேற்றுக்கு அது ரொம்ப சுருக்கமா சொல்லியிருந்தேன். ஸ்ரீதேவி பிரதமம் நாம, முதல் திருநாமம் ஸ்ரீதேவி, ஸ்ரீயை நமகான்னு சொல்றோமோ இல்லையோ, ஸ்ரீதேவி பிரதமம் நாம. ரெண்டு த்விதீயம் அமிர்தோத்பவா, ரெண்டாவது திருநாமம் அமுதத்திலிருந்து உதித்தவளே. இப்ப இத்தனை நாள் சரித்திரம் பார்த்தோமே, அமிர்தோத்பவா. திருத்தீயம் கமலா புரோக்தா, கமலா மூணாவது திருநாமம். சதுர்த்தம் சந்திரசோபனா, சந்திரனை போன்ற அழகிய திருமுகமண்டலம் கொண்டவள், சந்திரனுக்கே அழகு ஊட்டுபவள். ஏன்னா அவருடைய அமுதமான கலைகளால் சந்திரனுக்கே அழகூட்டுகிறாள். சதுர்த்தம் சந்திரசோபனா. முதல்ல ஸ்ரீஹி, அடுத்தது அமிர்தோத்பவா, அடுத்தது கமலா, அடுத்தது சந்திரசோபனா. அப்புறம் பஞ்சமம் விஷ்ணு பத்னீச்ச, விஷ்ணு பத்னி, விஷ்ணுவுக்கு பத்னி, விஷ்ணு பத்னி, இது அஞ்சாவது திருநாமம். ஷஷ்டிம் ஸ்ரீ வைஷ்ணவி ததா, அவளே ஸ்ரீ வைஷ்ணவியாக உள்ளாள். ஒன்னு விஷ்ணு பத்னி, அடுத்தது ஸ்ரீ வைஷ்ணவி. சப்தமந்து வராரோஹா, மிக உயர்ந்தவள், சிறந்த இடையழகு படைத்தவள், உயர்ந்த இடத்தில் இருப்பவள். வர ஆரோகா, வரனா உயர்ந்த, ஆரோகன ஏறியவள். வரமான இடத்துல ஏறியவள்னா திருமார்பில் அமர்ந்தவள்னு அர்த்தம். ஏன்னா பிராட்டி தான் உயர்ந்த இடத்துல ஏறி அமர்ந்தாள், பெருமானுடைய திருமார்பில் அமர்ந்திருக்கிறாள். சப்தமந்து வராரோகா. அஷ்டமம் ஹரிவல்லபா, எட்டா திருநாமம் ஹரிக்கு ரொம்ப பிடித்தமானவள். வால்லபியம்னு ஒண்ணும், வால்லபியம்ங்கிறது அதீத அன்பு, காதல். எப்பவுமே பட்ட மகிழ்ச்சிக்கு உரிமை இருக்கும், மனைவிக்கு உரிமை இருக்கலாம். உரிமை இருக்கிற இடத்துல எல்லாம் காதலும் பாசமும் பொங்குன்னு சொல்ல முடியாது. ஆசை வேற எங்கேயான்னு கூட இருந்துடலாம். ஆனா இங்க அப்படி அல்ல, உரிமையும் அவளிடத்துலதான், பாசமும் அவளிடத்தில் தான். அதனாலதான் ஹரிவல்லபா. சப்தமம் துவராரோகா, அஷ்டமம் ஹரிவல்லபா. நவமம் ஷார்கிணி புரோக்தா, ஒன்பதாவது திருநாமம் ஷார்கிணி. தசமம் தேவதேவிகா, தேவனுக்கு தேவிகையாய் பெருந்தேவி தாயாராக எழுந்தருளி உள்ளாள். தசமம் தேவதேவிகா. ஏகாதசம் மகாலட்சுமி, அடுத்து பதினோராவது திருநாமம் மகாலட்சுமி. துவாதசம் லோகசுந்தரி, லோகத்துக்கே சௌந்தரியத்தை கூட்டுபவள். உலகத்துல இருக்கிற எல்லாருலயும் அழகா இருக்கான்னு வச்சுக்க வேண்டாம், அது சந்தேகமே வேண்டாம், அவதான் அழகு. அப்ப அப்ப போய் அப்படி ஒரு திருநாமம் வைப்பாளா? லோகசுந்தரினால் உலகத்தை தன் அழகால் அழகூட்டுகிறாள்.
உலகத்தால் அவளுக்கு அழகில்லை, அலங்காரத்தால் அவளுக்கு அழகில்லை, ஆனா அவளுடைய கட்டாட்சத்தால உலகம் அழகுபடுகிறது இல்லையோ, அதனால லோகசுந்தரி. அப்ப ஸ்ரீதேவி பிரதமம் நாம, த்விதீயம் அமிர்தோத்பவா, திருத்தீயம் கமலா புரோக்தா, சதுர்த்தம் சந்திரசோபனா, பஞ்சமம் விஷ்ணு பத்னி ச, ஷஷ்டிம் ஸ்ரீவைஷ்ணவி ததா, சப்தமம் து வராரோஹா, அஷ்டமம் ஹரிவல்லபா, நவமம் ஷார்ங்கிணி புரோக்தா, தசமம் தேவதேவிகா, ஏகாதசம் மகாலட்சுமி, துவாதசம் லோகசுந்தரி என்று பன்னிரண்டு திருநாமம். இப்ப திருநாமங்களுக்கு அர்த்தம் பார்ப்போம். நாமங்களை சொல்லி அடுத்து இனிமே எந்தெந்த நாமத்துல பிராட்டி எப்பப்படி எழுந்தருளி இருக்காள்னு தெரியணுமோ இல்லையோ. முதல்ல ஸ்ரீதேவி, ஸ்ரீயை நமஹான்னு சொல்றோம். எங்குமே ஸ்ரீதேவி நாச்சியார் தான். நாம எங்க போய் சேவிச்சாலும் மகாலட்சுமி தாயார் தான். அதுல முக்கியமாய் நவராத்திரியும் போது ஸ்ரீதேவி நாச்சியாராகவே ஸ்ரீரங்க நாச்சியார் தான் எழுந்தருளி உள்ளாள். எல்லா திவ்யதேசங்களுக்கும் முதன்மை, அனைத்துக்கும் வேறான திவ்யதேசம் திருவரங்கம். திருவரங்கத்தில் நாச்சியார் உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகித நேம கட்டாட்சலீலாம் ஸ்ரீரங்க ஹர்மியதள மங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜ மகிஷீம் ஸ்ரீயம் ஆசிரயாமஹ. ஸ்ரீரங்கராஜனுக்கு மகிஷியாய் உயர்ந்த இடத்தில் ஏற்றி வைக்கப்பட்ட ஸ்ரீரங்க ஹர்மியதள மங்கள தீபரேகாம், மங்களமான தீபத்தின் ஒளியை போல மகாலட்சுமி எழுந்தருளி இருக்கிறாள். ஸ்ரீஹின்ற ஒரே திருநாமம். அதுலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம் எல்லாரும் அவளை ஆசிரியிக்கிறோம், அவள் பதிலுக்கு பெருமானை ஆசிரியிக்கிறாள். நாம் எல்லாரும் நம்ம குறைகளை அவளிடத்துல சொல்லிக்கிறோம், அவள் மறுபடியும் பெருமானை கேட்பிக்கிறாள். நம்முடைய மொத்த பாபங்களையும் ஒழித்து கொடுக்கிறாள், நம்ம கொண்டு போய் பகவானிடத்தில் சேர்ப்பிக்கிறாள். இதைத்தான் நேத்துக்கு ஸ்ரீஹிங்கிறதுக்கு ஆறு வியுத்பத்தி பார்த்தோம். ஸ்ரயதே, ஸ்ரீயதே, ஸ்ருணோதி, ஸ்ராவயதி, ஸ்ரீணாதி, ஸ்ரீணாதி. இந்த ஆறு நாள் தான் அவளுக்கு ஸ்ரீஹி ஸ்ரீஹின்னு திருநாமம். ஒரே எழுத்து சொல். அந்த வைபவத்தை பார்த்தோம். ஸ்ரீ தேவ்யை நமஹா அல்லது ஸ்ரீயை நமஹா, மகாலட்சுமி தாயாராய் ஸ்ரீரங்கநாச்சியாராக எழுந்தருளி இருக்கிறாள். அடுத்தது ஸ்ரீதேவி பிரதமம் நாம, த்விதீயம் அமிர்தோத்பவா, அமுதத்திலிருந்து உதித்தவள். இன்னைக்கு அமுதத்தை கடையறதுக்குன்னு ஒரு திவ்யதேசத்துல பெருமாள் இருக்கார். திருமோகூர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மதுரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அற்புதமான திவ்ய கஷேத்திரம். தாளதாமரை தடமணி வயல் திருமோகூர் நாளுமேவி நன்கமர்ந்து நின் அசுரரை தகர்க்கும் தோளு நான்குடை சுரிகுடல் கமலக் கட்கனிவாய் காளமேகத்தை அன்னி மத்தொன்னிலங்கதியேன்னு பாசுரம். திருமோகூர் பெருமாள் தான் ஆயிரம் தோளால் அலைகடல் கடைந்தவர். மோகனபுரி, அதனாலதான் மோகூர்னு அதுக்கு பேர். மோகனூர், மோகனபுரி என்பது திருமோகூர்னு ஆயிடுச்சு. என்ன மோகனம்னால் மயக்கினதானே மோகனம். மோகனமா இருக்காருன்னா மயக்கராப்புல இருக்காருன்னு அர்த்தம். மோகினி அவதாரம் பண்ணி மயக்கிட்டாரோ இல்லையோ, ஆனால் அந்த பெருமாள் தான் மோகினி அவதாரமே பண்ணவர். மோகினி அவதாரத்தை பார்த்து கொண்டு தன் கணவன் பெண் அவதாரம் எடுத்திருக்காருன்னு ஒரு பக்கம், திருப்பார்கடல்ல இருந்து பிராட்டி தோன்றிண்டே இருக்கா, அவளோ பெண், புருஷோத்தமனுக்கு மாலை இடணும்னு வந்துட்டு புருஷோத்தமன் ஒரு பெண் மோகினியா இருந்தா அவன் ஆணா நின்னு இருந்தா மாலையை போடலாம். பார்த்த உடனே பிராட்டி இது என்னதுன்னு தெரியாமல் சகித்து போய் ஆச்சரியப்பட்டு நின்னாளாம். அப்ப அமிர்தத்திலேந்து உதித்தவளாய் மோகனவல்லி நாச்சியார், மோகனபுரிக்கே மோகன திருமோகூர் வல்லி அப்படின்னு தமிழ்ல திருநாம். பல திவதேசங்கள்ல பார்த்தீங்கன்னா திவதேச பேரை வச்சு வள்ளி அப்படின்னுட்டா அநேகமா அந்த தாயாருக்கு அதான் பேரா இருக்கும். கண்ணபுரம்னு ஊருக்கு பேரு, கண்ணபுரத்தம்மான் பெருமான், சௌரி பெருமாள், கண்ணபுர நாயகி தாயார் அப்படின்ட்டு அந்த பெருமாள் தான். அதை போல பல திவ்யதேசங்கள்லே அந்த ஊர் திருநாமத்தோடையே தான் நாச்சியாருக்கு பேர் இருக்கும். இப்ப இங்கே திருமோகூர் வள்ளி, அந்த நாச்சியாரே மோகினி அவதாரத்தும் போது அமிர்தத்திலேருந்து உதித்தவள். அது மட்டுமல்ல, அமிர்த கடவல்லி அமிர்த பலவல்லி நாச்சியார் யோக நரசிம்ம சுவாமி மேல எழுந்துள்ளிருக்கார் இல்லையோ, அதாவது சோழசிம்மபுரத்திலே உயர்ந்த ஸ்தானத்தில் மிக்கானை மறையாய் விழிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் பொலிகின்ற புன்மலையை தக்கானை கடிகத்தடன் குன்னின் மிசையிருந்த அக்கார கனியை அடைந்துய்ந்து போனேனேன்னு பாச.